தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைக்கு இந்த காணொலியில புரட்சிகரமா நாங்க கட்சியை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ல புரட்சியை வச்சுட்டு பிரஸ் மீட்ல காமெடி பீஸா போன ஒரு கட்சியை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கோம். நாங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட்டை கூட்டி புரட்சி தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நாங்க உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா நம்மெல்லாம் ஒருவேளை நினைச்சிருப்போம், சரி நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்திருக்காங்க அப்படின்னா சரி யாராச்சும் பிரபலமானவங்களா இருப்பாங்க, இல்ல மாநில பொறுப்புல உள்ளவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா பேச்சாளர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா இங்க நாம் தமிழர் கட்சியில எந்த இடத்துலயுமே பார்க்காத ஒரு நாலஞ்சு முகம் அங்க உட்கார்ந்துருக்கு. இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம், சீமானண்ண வந்து அவருடைய வளர்ச்சி வந்து அவர்கிட்ட மட்டுமே இருக்கு, யார்கிட்டையும் வந்து வளர்ச்சி போக மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம சசிகலா அம்மையார்ட்ட வந்து பதினோரு கோடி ரூபாய் வந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. சரி, குற்றச்சாட்டுகளுக்கு என்ன உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்கும் போது அந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா பேந்த பேந்த முழிக்குது. சரிங்க, நீங்க கட்சியில வந்து என்ன பொறுப்புல இருக்கீங்க, நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்கும் போது நாங்க திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்க, மாவட்ட பொறுப்பு அப்படின்னா மாவட்டத்துல வந்து என்ன பொறுப்புல இருந்தீங்க அப்படின்னு கேட்டா சொன்னாங்க பாருங்க ஒரு பதிலு. அதுதான் நான் அந்த இந்த வடிவேலு காமெடியில சொன்ன அந்த கொண்ட கதை, மண்டையை மறைச்சிட்டு கொண்டையை மறைக்காம விட்டாங்க இல்லையா, அந்த கதை தான் இது. அதாவது நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது மாவட்ட ஒருங்கிணைப்பாளரா இருக்கேன். எப்படி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்? அதாவது நாம் தமிழர் கட்சியில மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவியே கிடையாது. மாவட்ட தலைவர் இருப்பாங்க, செயலாளர் இருப்பாங்க, பொருளாளர் இருப்பாங்க, மாநில ஒருங்கிணைப்பாளர் இருப்பாங்க, கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர், பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்னு இருப்பாங்க. இவர் வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு பொறுப்பை சொல்லி அதுல மாட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் யாரு இவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த விவசாய சின்னத்தை திருட்டுத்தனமா அந்த பித்தலாட்டம் பண்ணி புடுங்குச்சுல ஒரு கட்சி, அந்த கட்சி அந்த பேரு வெளியே வராம ஏதோ அயக்கிய என்னமோ ஒரு பேர் வரும். விவசாய சின்னத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்க இல்லையா, அந்த கட்சி அந்த கட்சியில வந்து இவர் போட்டிட்டு இருக்காரு. அதை வச்சுக்கிட்டு நான் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்டை கூட்டியிருக்காரு. அவர் தான் பிரஸ் மீட்டை கூட்டினாருன்னு பார்த்தா இந்த பிரஸ்ஸுக்காரங்க வந்து எந்தவித அடிப்படை முகாந்திரமும் இல்லாம இவங்க உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில இருந்தாங்களா அப்படின்னா என்ன பொறுப்புல இருந்தாங்க, இதெல்லாம் எதையுமே விசாரிக்காம அன்னைக்கு ஏதோ நம்மளுக்கு ஒரு செய்தி கிடைச்சா போதும், அதை வந்து பப்ளிஷ் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாங்க, போய் பேட்டி எடுப்போம்னு சொல்லிட்டு அதை ஒளி பேட்டி எடுத்தது மட்டும் இல்லாம தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி புரட்சி கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, புரட்சி தமிழர் கட்சி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லா இதையே போட்டுட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா, இந்த பிச்சைக்காரன் தட்டு இருக்கு இல்லையா, அந்த பிச்சைக்காரன் தட்டு அதுல வந்து ஏதாச்சும் உழுவுமா சாப்பாடு, தக்காளி சாதமா இருந்தா பரவாயில்ல, சாம்பார் சாதமா இருந்தாலும் ஓகே, இதுல ஒண்ணும் கிடைக்கலையா அப்படியே பழைய சோறாச்சும் இருந்தா அதாச்சும் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு செய்தி கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிஷ் பண்றாங்க. அதனுடைய உண்மைத்தன்மையும் அறிகிறது இல்ல, இல்ல அந்த கட்சியில உண்மையிலேயே அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்தாங்களா அதையும் பாக்குறது இல்ல. இது இது ஒரு விதம் அப்படின்னாக்கா, ஆஹ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய முதல்வர் அவர்கள், தமிழக முதல்வர் அமெரிக்கா பயணம் செஞ்சாங்க வெளிநாட்டு முதலீட்டுகளை ஈர்ப்பதற்காக. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த டைம் ஸ்கொயர் பில்டிங்ல விளம்பரம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகள்லாம் வந்து பெரிய லெவல்ல தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல போட்டு மிகப்பெரிய ஃபயர் விட்டாங்க. அதையும் இந்த ஊடக ஊடகங்கள் பாத்தீங்க அப்படின்னா அதையும் நம்பி இவங்களுடைய ஊடகத்துல வந்து ஒளிபரப்புனாங்க. கடைசியில பார்த்தா அது வந்து பொய்யான செய்தியா இருக்கு, அது போட்டோஷாப் மூலமா எடிட் பண்ணப்பட்ட செய்தியா இருக்கு. அப்பவும் வந்து அதனுடைய உண்மைத்தன்மை ஆராயாமல் அதை வந்து இங்க ஒளிபரப்புனாங்க. ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய இந்த ஊடகம் பாத்தீங்க அப்படின்னா உண்மைக்கு மாறான செய்திகளை வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்கு. பாமர மக்கள் எல்லாமே இந்த ஊடகத்துல வர செய்தி உண்மையான செய்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. நம்ம பல நேரங்கள்ல சொல்றது உண்டு, இது வந்து ஊடகத்துல வர செய்தி எல்லாமே வந்து உண்மையான செய்தியா இருக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு வலு சேர்க்கிற விதமா இது மாதிரி உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து யாரையெல்லாம் ஊடக புரட்சியாளர்கள் என்று எண்ணிக்கிட்டு இருந்தோமோ, சன் நியூஸ்ல சன் டிவில அந்த கேள்வி களத்துல இருக்கிற அந்த குணா நெறியாளரு, தமிழ் கேள்வி செந்தில்வேலு, இது மாதிரி ஆளெல்லாம் வந்து நம்ம கடந்த காலங்கள்ல ஊடக புரட்சியாளர்கள், இவங்க வந்து நேர்மையாளர்கள் அப்படின்னு சொல்லி நினைச்சு இவங்களுக்காண்டி நம்ம ஃபயர் விட்டோம். இவங்க வந்து அந்த ஊடகத்திலிருந்து பாசிச ஆதரவாளர்களால வந்து குற்றம் சுமத்தப்பட்டு வெளியேற்றப்பட்ட போது நம்ம வந்து நம்மளுடைய ஆதரவை வந்து முழுமையா அளிச்சோம். அன்றைக்கு வந்து அவர்கள் சொன்னாங்க, இவங்க வந்து திமுக ஆதரவாளர்கள், திமுகவுக்கு தான் சொம்படிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மாரிதாஸ் போன்றவங்க எல்லாம். அன்னைக்கு வந்து நம்ம அதை பெருசா பொருட்படுத்தல, இவங்க வந்து உண்மையாளர்கள், இவங்க முன்னாடி நிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளாம் ஆதரவு தெரிவிச்சோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன அந்த விஷயம்தான் உண்மையா இருக்குமோ அப்படின்னு தோணுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நெறியாளர் குணா அவர் வந்து ஒரு விவாதம் நடத்துறாரு. அதுல நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க வந்து போய் கலந்துக்கிறாங்க. அப்ப கேள்வி எழுப்புறாரு, இது மாதிரி அண்ணாமலையை கட்டி அணைக்கிற சீமான் அவர்கள் கார்த்தி சிதம்பரத்தை வந்து கட்டி அணைப்பாரா? அப்ப வந்து நீங்க அதிமுக பாஜக கூட வந்து சாஃப்ட் கார்னரா இருக்கீங்க, நீங்க திமுக கூட தான் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கடுமையான கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா ஒரு அனுபவம் வாய்ந்த நெறியாளரு, மக்கள் போற்றக்கூடிய ஊடகவியலாளர் கேட்கக்கூடிய கேள்வி மாதிரி இல்ல. திராவிடத்துக்கு சொம்படிக்கிற அந்த யூடியூப் சேனல்கள், வாடகை வாயன்கள், முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்கிற அந்த கேள்வியா இருக்கு. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொதுவான இடத்துல இந்த அரசியல் சந்திப்புல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியை மாற்று கட்சியை சார்ந்தவங்க வந்து தனக்கு கை கொடுத்தாலோ தன்னை கட்டி அணைச்சாலோ யாரும் என்னப்பா என்னை கட்டி பிடிக்காத அப்படின்னு சொல்லி யாரும் தள்ள மாட்டாங்க. ரெண்டாவது மூ மூஞ்சி இப்படி திருப்பிட்டு யாரும் போக மாட்டாங்க. இது வந்து அரசியல் நாகரிகம் கருதி பேசுறதுங்கிறது வந்து வழக்கமான ஒன்று. இதை போயிட்டு ஒரு விவாதத்துல போய் கேட்கிறாரு. இதை கேட்டது மட்டும் இல்லாம அதாவது ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியும் தமிழருங்கிறதுனாலதான் நீங்க அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து நீங்க இதை கேட்டதன் மூலமா இன்னொன்னு இன்னொன்னு என்ன ஒத்துக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் தமிழர்னு சொன்ன அவரு ஒரு இடத்துல கூட ஸ்டாலினையும் கலைஞரையும் தமிழர்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது அவங்க எப்படிப்பட்டவர்கள், எந்த வகைராக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நெறியாளர் அப்படின்னா அந்த விவாதத்தை வந்து நெறிப்படுத்தக்கூடியவர். எந்த தலைப்புல பேசுறோமோ அந்த தலைப்புக்கு அப்பாற்பட்டு போனா அதை வந்து அந்த தலைப்புக்குள்ள வாங்கணும்னு சொல்லி நெறிப்படுத்துறவர் தான் நெறியாளரு. நாம தான் வந்து இவங்களையெல்லாம் வந்து ஊடக புரட்சியாளர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தான் வந்து கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கற்பனை பண்ணி அவங்கள நம்புற அளவுக்கு அவங்க ஒன்னும் ஒத்தானவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பல நேரங்கள்ல வந்து அவங்கள வெளிக்காட்டிக்கிறாங்க.
இந்த முன்னாள் ஊடகவியலாளர் அந்த செந்தில் வேலாக இருக்கட்டும், இந்த குணாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் நாங்க எப்பவுமே திராவிடத்துக்கு தான் ஆதரவாளர்கள், திராவிடத்துக்கு தான் சொம்படிப்போம் அப்படிங்கிறத மணிக்கு ஒரு முறை மண்புலி அமைச்சர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு இவங்களுடைய அந்த நிலைப்பாடு. ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ந்து அவங்களுடைய பணியை சிறப்பாக செய்யணும். இது போன்ற பொய் செய்திகளை மீண்டும் மீண்டும் பரப்புவீர்கள் என்றால் தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய ஊடகங்கள் உங்களுடைய அந்த பொய்யான முகத்திரையை கிழித்து தொங்கவிடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.